ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் சோழ மன்னனுக்காக சிவபெருமானே கோட்டை கதவை திறந்துவிட்ட சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்வோம். சோழ மன்னன் ஒருவன் சிவனின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தான். மன்னன் எப்போதுமே நகைகளுக்கு பதிலாக ருத்ராட்சமும் விபூதியுடனும் காணப்படுவான். ஒரு முறை காஞ்சிபுரத்தை வெற்றி பெற்று தன் கட்டுக்குள் வைத்திருந்தான். அப்போது காமாட்சி அம்மன் கோவிலை சுற்றியிருந்த காடுகளை வெட்டியதில் காடு வெட்டிய சோழன் என பெயர் உண்டானது. ஒரு நாள் மன்னன் காமாட்சியை தரிசிக்க வந்த பொழுது ஒரு முனிவர் சோழ மன்னனை கண்டார். முனிவர் மன்னரிடம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் பெருமைகளை கூறினார். ஆனால் மதுரையிலோ பாண்டியனின் ஆட்சி நடைபெறுகிறது. சோழனும் பாண்டியனும் பகைவர்கள் போல உள்ளனர். சோழ மன்னனுக்கோ சுந்தரேஸ்வரரை காண வேண்டிய ஆர்வம் அதிகமானது. அப்போது சுந்தரேஸ்வரர் மன்னனின் கனவில் தோன்றி, நீ தனியாக மாறு வேடம் அணிந்து வந்தால் என்னை தரிசிக்கலாம் என்று கூறி மறைந்தார். ஆனால் மன்னருக்கோ பாண்டியன் தான் தனியாக வருவதை தெரிந்தால் தன்னை சிறைபிடித்து விடுவானோ என்ற அச்சம் வந்தது. இருந்தாலும் சுந்தரேஸ்வரரை காண செல்கிறோம் என நினைத்து மகிழ்ச்சி அடைந்தான். மன்னன் மாறு வேடத்தில் மதுரையை அடைந்தான். அவன் நீராட நினைத்த சமயம் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. அன்றைய நாள் இரவும் வந்தது. கோட்டை கதவுகளும் அடைக்கப்பட்டு மீன்குறியும் வைத்துவிட்டனர். கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டதை நினைத்து இறைவனை வேண்டி அங்கேயே நின்றான் மன்னன். அப்போது சுந்தரேஸ்வரர் சித்தர் வடிவில் மன்னரிடம் வந்தார். உடனே ஆற்றில் வெள்ளம் நின்றுவிட்டது. பிறகு சித்தர் மன்னரிடம், நான் மீனாட்சியை பார்க்க செல்கிறேன், நீயும் வருகிறாயா என்று கேட்டார். தான் மீனாட்சியை காணவே இங்கு வந்துள்ளேன் என்று கூறி இருவரும் அம்மையை காண சென்றனர். முதலில் நீராடி பின் ஆலயத்திற்கு சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசித்தனர். பின்னர் விடுவதற்கு முன்பே சித்தர் மன்னரை அக்கறையில் விட்டுவிட்டு அவருக்கு விபூதியும் பூசி அனுப்பி வைத்தார். மறுபடியும் கோட்டை கதவை அடைத்து தாளிட்டு மீன் குறிக்கு பதிலாக ரிஷபக்குறியை மாற்றி வைத்து விட்டார். பொழுதும் விடிந்தது. அங்கிருந்த காவலன் ஒருவன் கோட்டையில் உள்ள குறி மாறியதை மன்னனிடம் போய் கூறினான். மன்னன் ஒன்றும் அறியாதவராய் நின்றிருந்தார். மன்னன் இதற்கான விவரம் அறியாமல் உணவு உண்ணப் போவதில்லை என அமர்ந்திருந்தான். இறைவன் பாண்டியனின் கனவில் வந்து நடந்த அனைத்தையும் தெளிவாக கூறினார். மன்னரோ வியந்து போனார். சோழனுக்காக இறைவன் கதவை திறந்தது ஈசனின் திருவிளையாடல். இறைவனின் திருவிளையாடலை கேட்பவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் எல்லா காரியங்களும் வெற்றி பெற்று நீண்ட ஆயுளுடன் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இன்றைய ஆன்மீக தகவல் சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.